அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீண்டும் தங்களிடம் சலாமை எதிர்பார்த்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது எப்படி இருக்கு பாருங்க, மாஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. lailathulqadr خير من ألف شهر. وقال نبينا عليه الصلاة والسلام: قولي يا عائشة رضي الله عنها: اللهم إنك عفو تحب العفو فاعف عني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது உயிரினும் மேலானர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், தாய் தந்தை, குறிப்பாக நம்மளுடைய சொந்த உறவுகள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்று விஷயங்களை இன்று நாம் பேச இருக்கிறோம். இன்று ஓதப்பட்ட சூரத்து நஸ்ர், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹ் இன்னஹு கான தவ்வாபா. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தவ்வாபாக இருக்கிறான், எனவே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்று ஓதப்பட்டுள்ள வசனத்தில் முக்கிய ஒரு ஆயத் இது. இந்த ஆயத் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு இனி பிரிய போகிறார்கள் என்கின்ற தருணத்தை அல்லாஹ் மறைமுகமாக அறிவித்த ஆயத்து தான் சூரா தான் சூரத்துன் நஸ்ர். எப்பொழுது இறைவனுடைய உதவி வருகிறதோ, எப்பொழுது இறைவனுடைய வெற்றி பிரதானமாகுகிறதோ, இனிமேல் நீங்கள் போராட தேவையில்லை, இனிமேல் நீங்கள் ஹிஜ்ரத்து செய்ய தேவையில்லை, இனிமேல் நீங்கள் உங்களுடைய உயிர்களை எல்லாம் நீர்க்க தேவையில்லை இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்கு. இனி இறைவனுடைய உதவி வந்துவிடும், இனி இறைவனுடைய வெற்றி வந்துவிடும் என்றால் மார்க்கத்தின் பூரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்து விட்டார்கள். அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்துவிட்ட அந்த காருண்ய நபி இனிமேல் உங்களோடு மண்ணிற்கு மேல் இருக்க மாட்டார்கள், இனி மறைந்து இருப்பார்கள் என்கின்ற அறிவிப்பை அல்லாஹ் இந்த சூரத்துல் நஸ்ரிலே அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஆயத்தை கொடுக்கும் பொழுதே அல்லாஹ் சொல்வது என்னன்னா, நீங்கள் எல்லோரும் பாவம் மன்னிப்பை தேடுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தன்னை எந்த இடத்திலெல்லாம் குர்ஆனிலே மனிதர்களுடைய பாவங்களையும் தன்னுடைய மாட்சிமையும் பற்றி பேசுகிறானோ அங்கெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிற அழகிய ஒற்றை பெயர் என்ன தெரியுமா? அத்தவ்வாப் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தன்னை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுது அத்தவ்வாப், தவ்வாபாக அறிமுகப்படுத்துகிறான். தவ்வாப்னா என்ன? தௌபாவை ஏற்றுக்கொள்பவர். நம்மள நிறைய பேருக்கு கவாபு ஞாபகம் இருக்கும். கவாபு முஸ்லிம்களிடம் கவாபுனா எவ்வளவு ஃபேமஸ் இல்லையா? இது அந்த கவாப் இல்லை, இது தவ்வாப் அர் ரஹீம். தவ்வாப் என்று சொன்னால் என்னிடம் குற்றத்தை மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த குற்றத்தின் பக்கம் செல்ல மாட்டேன் என்று என்னிடம் யார் திரும்புகிறானோ அவனுக்கு பேர் தவ்வாப். தவ்வாப் என்பது அதுதான். தாப என்றால் திரும்புவது என்பது அர்த்தம். இனி நான் இந்த சைடு பார்க்க மாட்டேன், இனி நான் இந்த பக்கம் பார்த்துக்கிறேன், எனக்கு இனிமேட்டு இந்த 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 பக்கத்துல எனக்கு எந்த வேலையும் கிடையாது, இது எல்லாமே தவறு, நான் இனி மீண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்வது. பெருமக்களே, அது இந்த lailathulqadr இருபத்தி ஏழாம் இரவு என்பதையும் ஹதீஸிலே உறுதி செய்கிறார்கள். அது ஏன் இருபத்தி ஏழு என்பதை எந்த அளவிற்கு ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்கும் பொழுது, இதை பற்றிய கடந்த வருடத்திலும் நாம் இதை சம்பந்தமாக விளக்கம் கொடுத்தோம். ஒவ்வொரு வருடத்திலும் தௌஹீதுவாதிகள் பேசுவார்கள், lailathulqadr என்பது ஒற்றைப்படை இரவிலே, அது ஒற்றை அது கடைசி இரவிலே பத்து நாட்களில் என்று. ஆனால் இப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடும் இருபத்தி ஏழு என்பது அதிகமான அறிவிப்பில் வருகிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். நம்ம காலங்காலமாக நல்லபடியாக செய்து கொண்டு வருகிறோம். இருந்தாலும் இந்த நாளினுடைய மகிமையை நீங்கள் தயவு கூர்ந்து விளங்கிவிட்டு இதை எவ்வளவு வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ பெருமக்களை இதை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே அந்த உபையிடம் ஓதச் சொல்லி நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. உபை ரலியல்லாஹு போய் நின்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஜிப்ரீல் வந்திருக்கிறார், நீங்க ஓதணும், அல்லாஹ் விரும்புகிறான். நபியே நான் எப்படி ஓதுவது என்று கேட்டார்கள்.
இல்ல நீங்க தான் ஓதணும். ஓதுறது மட்டுமல்ல, சூரத்துல் பையினா என்கின்ற சூறாவை நீங்கள் ஓதி நான் கேட்கணும், இதை அல்லாஹ்வும் செவிமடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, உபை யா ரசூலல்லாஹ், என்னை என்னை மெய்ப்படுத்தி என்னை சொல்லியே அல்லாஹ் வஹி இறக்குகிறானா என்று கேட்டார்கள். ஆம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சிறப்பு மிக்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் கான முதஹர்ரிஹா ஃபல்யதஹர்ரஹா லைலத்துன் சபஉ வஇஷ்ரீன். யாராவது lailathulqadr இரவை நீங்கள் கடைசி பத்தில் தேடுபவர்களாக இருந்தால் அந்த இருபத்தி ஏழு அன்று அந்த இரவு என்பதை விளங்கி நீங்கள் அமல் செய்து தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எனவே பெருமக்களே, இந்த நன்ன நாளிலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்றே ஒன்றுதான், வேற எதுவுமே இல்லை, ஒன்றே ஒன்றுதான். எண்பத்தி நான்கு ஆண்டுகள் ஒருத்தவன் நின்று அமல் செய்தால் என்ன நன்மையோ, இப்பொழுது நாலு அஞ்சு மணி நேரம் நம்ம சஹர் வரைக்கும் செய்யற வரைக்கும் அந்த நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். நாம செய்யற இந்த துஆ, நாம செய்யற இந்த தௌபா, நாளை சுபுஹு தொழுகையிலே அல்லாஹு அக்பர் என்று நாம் தக்பீர் கட்டி நிற்கும் பொழுது, இன்றைய நாளில் நான் தக்பீர் கட்டி நின்றோம், நேற்றும் நான் தக்பீர் கட்டி நின்றோம், ஆனால் பாவிகளாக நம் முகுதியிலே சுமந்தவாறு நின்றோம். ஆனால் இன்றைய நாளில் எந்த தௌபாவை அல்லாஹு கபூல் செய்வதை உறுதிப்படுத்தி சொல்கிறானோ, நாளை சூரியன் மர உதயமாகுவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, எவ்வளவு பெரிய ஒரு அழகான ஒரு முத்தாய்ப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத ஒரு ஒப்பற்ற இரவைத்தான் பெருமக்களே நாம் இந்த இரவை பெற்றிருக்கிறோம். இந்த இரவு ரமலானின் ரமலான் மாதத்தில் கடைசி பத்தில், அதுவும் ஒற்றைப்படையில் வருகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த இரவிலே இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்னன்னா, lailathulqadr இரவை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் இறுக்கி உட்கார்ந்து இருக்கிறீர்களோ, மாஷா அல்லாஹ், இங்க இருக்கிற ஜமாஅத் அல்ஹம்துலில்லாஹ் இறுக்கி உட்காரணுமா. lailathulqadr இரவுல எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமாக சஃப்புக்களை, நம்மளுடைய அமர்தலை, நம்ம குடும்பமே இருந்தாலும், நம்ம வீட்டுல குடும்பம் இருக்கு, வீட்டுல போய் உட்கார்ந்துருப்போம், ஒருத்தவங்க ஹால்ல இருப்பாங்க, ஒருத்தர் பெட்ரூம்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க அங்க ரெஸ்ட் ரூம்ல உள்ள கிச்சன் ரூம்ல இருப்பாங்க, எல்லாம் அப்படி இருப்போம்ல. அமல் செய்யும் பொழுது எல்லாம் வந்து அப்படியே கிட்ட வந்து ஜமாஅத்தா உட்கார்ந்துருக்கும். பலீக்குல் மலாயிகா, மலக்குகள் அப்படித்தான் இந்த இரவிலே வந்து இறங்குவார்கள்.
வானத்தின் மலக்குமார்கள், பூமியின் மலக்குமார்கள், அரிசை சுமந்து சுத்தும் மலக்குமார்கள், ஜன்னத்தின் காவலாளிகள், நரகத்தின் காவலாளிகள், எங்கெல்லாம் மழைகள் வருகிறதோ அதனுடைய மலக்கு, எங்கெல்லாம் புயலை தடுக்குகிறார்களோ அதனின் மலக்கு, நெட்டப்பட்டுள்ள மலையை பாதுகாக்கிற மலக்கு, கிதாபுல் முன்கர் நக்கீர் என்று சொல்லப்படுகிற மலக்கு, எத்துணை மலக்குகளை எல்லாம் நம்மளுடைய காதால் நாம் செவி மறுத்திருப்போமோ, எத்துணை பேர் நாம் கேள்விப்படாமல் எத்தனை ஆயிரம் கோடி மலக்குகளை அல்லாஹ் படைத்தானோ அத்துணை பேரும் இறங்குகிற அழகான சங்கைக்குரிய இரவு இந்த lailathulqadr இரவு. lailathulqadr இரவு நாம் கேட்கிற துஆக்களில் ஒரு துஆவில் அவர்களுடைய ஆமீன் தோதுபட்டு விட்டால் அந்த துஆ கபூலாகிவிடும். பெருமக்களே, நாம் எப்படி கேட்க வேண்டும் என்ற முறையை முதலில் தௌபா செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். நான் பாட்டுக்கு நீங்க தௌபா செய்யுங்க, இஸ்திக்பார் செய்யுங்க, பாவம் செய்வதை விட்டும் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க என்று நான் சொல்வதெல்லாம் இங்கு ஒன்றும் பெரிதாக ஆகுவதில்லை. குர்ஆன்ல வருது, ஒருத்தர் பாவமே செய்யாட்டியும், ஒருத்தர் பாவமே செய்யல, நான் பாவம்லாம் செய்யறது இல்லைங்க, நான் வாழ்றதெல்லாம் நியாயமா தாங்க வாழ்றேன், என்கிட்ட இருந்தெல்லாம் குற்றம் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒருத்தர் சொன்னார்னா அல்லாஹ் சொல்லுகிறான், வதூபு இலல்லாஹி ஜமீஆ அய்யுஹல் முஃமினூன், நீ முஃமினா இருந்தாலே தௌபா கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பாவம் செஞ்சாதான் தௌபா என்பதல்ல, நீ முஃமினாக இருந்தாலேயே நீ பாவம் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆகணும். பெருமக்களே, நாம யாருக்கும் கொடுக்கறதில்லையோ, அடிக்கிறதில்லையோ, திட்டுறதில்லையோ, வாக்கு மாறு செய்வதில்லையோ, அமானிக மோசடியிலையோ, எத்தீமுடைய சொத்திலேயோ, பாப்பா அம்மாவுக்கு மாறு செய்வதில்லையோ, பிள்ளைகள் மனைவி மக்களுடைய ஹக்குகளை குறை வைப்பதெல்லாம் எல்லாம் பக்கா, எல்லாம் கரெக்டா தான் இருக்கும், நான் கிளீனா இருக்கேன் அப்படின்னு மனுஷன் சொல்ல முடியாது, மனிதன் சொல்ல முடியாது. ஹதீஸ்ல எந்த அளவுக்கு வருது தெரியுமா? ஒருத்தர் பாவமே செய்யாதவர் ஒருத்தர் தௌபா செய்யறாருன்னு வச்சுக்கீங்களேன், அவருடைய தௌபா சிறப்பா, அல்லது ஒருத்தர் பாவம் செய்கிறார், செய்துவிட்டு தௌபா செய்கிறார், மீண்டும் பாவம் செய்கிறார், மீண்டும் தௌபா செய்கிறார், இவருடைய தௌபா சிறப்பா என்று பார்த்தால் பாவம் செய்து தௌபா செய்பவருடைய தௌபா சிறப்பு என்று வருது. உடனே நாம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நம்ம நம்ம டக்குண்டா ஹஸ்ரத் சொல்லிட்டாங்க, பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்யலான்னு ஹஸ்ரத் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, இப்படி ஒரு இரவுல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பெருங்குடி பள்ளியில கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. பெருமக்களே, ஹைருல் ஹத்தாஊன அத்தவ்வாபூன், செய்துவிட்ட பாவங்களை நினைத்து எவன் மற எவன் அதை நினைத்து நினைத்து அழுது மன்னிப்பு கேட்கிறானோ அந்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்படி அல்ல. பாவம் செய்வதற்கான அத்துணை நாட்டமும் அல்லாஹு நாடுகிறான். ஆனால் அல்லாஹு சொல்லுகிறான், அவனுடைய அறிவுக்கும் அவனுடைய மனசுக்கும் மத்தியில் இப்லீஸ் உள்ள வந்து நிற்பான். நான் அறிவில் நிற்பேன், இதை செய்யலாமா வேண்டாமா, இது ஹலாலா ஹராமா, இது நன்மையா தீமையா என்று நான் அறிவில் இருப்பேன். ஆனால் அவன் மனசாட்சியில் இருப்பான். அவன் மனசுல இருந்து கொண்டு கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அவனுக்கு தோணும். அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன், எனக்கு மாறு செய்யற இப்லீஸ் இருப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அங்கதான் நமக்கு சிக்கலே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க. ஆனா அவங்க தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்பது அவங்கள அல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான் எப்படி மன்னிப்பு நீங்க கேட்கணும்ட்டு. தப்பு செஞ்சிட்டீங்களே, இப்ப மன்னிப்பு கேளுங்க. எப்படி? குல், இப்படி மன்னிப்பு கேளுங்க. ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். முதல்ல மன்னிப்பு கேட்க சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றானா, ஒப்புக்கொள், நான் தப்பு செஞ்சிட்டேங்கிறத இஅ்திராஃப் என்று சொல்லுவார்கள் அரபியிலே. இஅ்திராஃப்னா என் தப்பை உன்னிடத்தில் நான் அறிமுகம் செய்து மன்னிப்பு கேட்கிறேன் என்பது பொருள். இஅ்திராஃப், ஆமா நான் தப்பு தான், லலம்னா நான் தப்பு செஞ்சிட்டேன் தான். குர்ஆன் நெடுகிலும் நீங்க எங்க பார்த்தாலும் நபிமார்களுடைய தௌபாவுக்கு முன்னாட முதல் வார்த்தை என்ன வரும்னா, வாலிமீன், நான் துலுமு செஞ்சிட்டேன், நான் அநீதம் செஞ்சிட்டேன் என்றுதான் வரும். பெரும்பாலும் நம்ம சொல்றது உண்டு, நான் ரொம்ப யோக்கியன் எவன் சொல்றானோ அவன் நிழல் பக்கம் கூட கொஞ்சம் நிக்கிறதுக்கு யோசிக்கணும். வாழும் காலகட்டத்துல நான் ரொம்ப சுத்தங்க என்று சுத்த சூஃபியாக எவனாவது பேசினானா அவன் பக்கத்துல நாம நிழல் கூட நிக்க கூடாது. ஏன்னா அவன்கிட்ட பேராபத்து நிற்கும் என்பது பொருள். இது குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை, ஹதீஸ் சொல்லுகிற வார்த்தை. ஏனென்றால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பிரபலியமான தஸ்பீஹ் நாம் எல்லோரும் தெரிந்திருக்கிறோம். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் வாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நான் நல்லவன் சொல்லல, இந்த கடலில், இந்த இருளில், இந்த மீன் வயிற்றில், இந்த மீனின் வயிற்றுக்குள் இருக்கும் இருளில் இறைவா நான் இங்க மட்டும்தான் இப்படி இல்ல, திரையிலும் மேல மண்ணுக்கு மேல இருக்கும் பொழுதும் நான் நல்லவனா தான் இருந்தேன், நீ தண்டிச்சிராதே என்று சொல்லல. யா அல்லாஹ் இன்னி குந்து மினல் வாலிமீன், நான் தப்புதான் என்று சொன்னார்கள், நான் அநீதம் செய்து விட்டேன் தான் என்று சொன்னார்கள். என் பார்வை யாருடைய மனதையாவது உடைத்திருக்க கூடும், என்னுடைய மௌனம் யாருடைய யாசகத்தையாவது உடைத்திருக்க கூடும், நான் கொடுத்ததில் குறைவாக இருந்து யாருக்காவது மனமலர்ச்சி இருக்கு, மனம் குன்றி இருக்கலாம், நான் பேசியதில் என் வார்த்தையில் நான் சந்தோஷத்தில் பேசி மகிழ்விக்க பேசியிருக்கலாம், ஆனால் அவன் மனதில் அது நோயாக வந்து நிற்கலாம். நாளை மறுமையிலும் கூட அது துலுமாக ஆகிவிடக் கூடாது. எனவே பாவமே செய்யவில்லை என்று தௌபா செய்யாமல் இருக்கும் பாவிகளாக ஆகுவதை விட பாவம் செய்துவிட்டு தௌபா செய்துவிட்ட சிறந்த பாவிகளில் சிறந்த தௌபா செய்பவர்களாக இருப்பதில் நாம் முதல் வரிசையில் இருக்க வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் நம்முடைய தப்பு செஞ்சேன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும் இல்லையா? பதில் மூணு கேட்டகரியில தான் வரும். ஒண்ணு, நான்லாம் எந்த தப்பும் செய்யலைங்க, மா ஃபஅல்து கதா, நான்லாம் எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லுவான் எடுத்த உடனே. இது ஒரு ஆளு. ரெண்டாவது ஆள் என்ன சொல்லுவானா, ஃபஅல்து லி கதா வ கதா. இந்த ரெண்டாவது ஆள்ல தான் நம்ம அதிகமா இருப்போம். செஞ்சதா நானா செய்யலைங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சு, அப்படி ஒரு காரணம் வந்துச்சு, அதனால செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஒருத்தர் சொல்லுவாரு, நான் தப்பெல்லாம் செய்யலைங்க, ஒத்துக்கவே மாட்டாரு. ஆனா தப்பு செஞ்சிருப்பாரு, ஒத்துக்க மாட்டாரு. ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய மதிப்பு மரியாதை என்ன ஆகுறது? விட்டுருவாரு, அப்படியே நிப்பான் கடைசி வரைக்கும், ஒத்துக்கவே மாட்டான். இந்த ரெண்டாவது ஆளு ஒத்துப்பான், ஆனா ஒத்துக்கிட்டாலும் கொஞ்சம் நியாயமா ஒத்துக்குவாரு. அதாவது சூழ்நிலைங்க, காரணம் படி ஆயிடுச்சுங்க, நான் என்னங்க பண்ண முடியும், மூணு பார்சல் இருந்துச்சு, சரி ரெண்டு நம்மளது தான், ஒரு பார்சல் எங்கேயும் சுத்தி பார்த்தா ஆள் இல்ல, ரெண்டையும் சேர்த்து மூணா சேர்த்து கொண்டு வந்துட்டேங்க, இதுல என்னங்க தப்பு? காரணம் சொல்லுவார். ஏதாவது ஒரு காரணத்தை, ஏதாவது ஒண்ணு உருவாக்குறத தப்புக்கு காரணம் சொல்லிக்கொண்டே இருப்பார். இது மூணாவது, ரெண்டாவது பதில். மூணாவது பதில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நல்லவனை பார்த்துக்கீங்களா, ஆமா ஆமா தப்பு தான், தப்பு தான் பண்ணிட்டேன், இனிமேல் இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன் இன்ஷா அல்லாஹ், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்படி இப்படி சொல்றவங்க பெரிய விசால தன்மையை உருவாக்கி கொடுக்கும். யாரை விட நான் தப்பு